பணக்காரர்கள் அவங்களோட குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறது, எப்படியெல்லாம் பணத்தை சம்பாதிக்கிறது, நான் எந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சு இன்றைக்கி நான் ஒரு நல்ல நிலமையில இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் ஏழையாக இருக்கிற நம்ம, மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி விஷயத்த சொல்லிக் கொடுக்குறோங்கிறது தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் ஒரு ஆறு இம்பார்ட்டன்ட் விதிகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது பணத்தை பற்றினான தனியான ஒரு புரிதல் வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது எந்த மாதிரி விஷயம்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது தான் நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம ஒவ்வொரு நாளும் நினச்சிட்ருக்கோம். பணம் சம்பாதிக்கிறதே கஷ்டமாக இருக்குது, பணம்லாம் நம்மக்கிட்ட வரவே மாட்டேங்குது அப்படின்னு, பணம் வந்தாலும் நம்மக்கிட்ட விரயம் ஆகிட்டுருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது, நினச்சிட்டு இருக்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவே ஈஸியான விஷயம். பணத்துக்கு நான் நேரத்தை கொடுக்குறேன், நேரத்தை கொடுத்து அந்த பணத்தை சம்பாதிக்கிறேன், அப்புறம் பணத்து மூலயமா பணத்தை சம்பாரிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய அவங்களுடைய முக்கியமான விஷயமா இருக்கும். அதில் என்ன பார்த்தீங்கன்னா மணி இம்பார்ட்டன்ஸ் வந்து பணக்காரர்கள் வந்து ரொம்பவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம எவ்வளோ ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கு அது மூலிமா நமக்கு வந்து ஒரு சுதந்திரமான வாழ்க்கை கிடைக்கும், ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், வேலைக்கு போவோம், நேரத்தை கொடுத்து நம்ம சம்பா வேலை செய்கிறதுனால நமக்கு ஒரு சம்பளம் கிடைக்கிது, அது மட்டும்தான் நம்ம லைஃப் லாங் போயிட்டுருக்கோம். ஆனால் பணக்காரர்கள் அதை ஃபஸ்ட்டு ஒரு படியாக வச்சுப்பாங்க. நான் அவங்க நேரத்தை கொடுத்து அவங்க வேலை செய்கிறது மூலயமா அவங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த பணத்தில் எவ்வளவு அவங்களால சேமிக்க முடியுமோ அந்த சேமித்து அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஒரு முதலீட்டுக்கு பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, இன்னொருத்தர் இருபதாயிரம் ரூபாய். எக்ஸுங்கிறவர் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எக்ஸுங்கிறவர் அவர் கிடைக்கிற இருபதாயிரம் ரூபாயில இஎம்ஐ கார் வாங்குறாரு, அதாவது ஒரு இஎம்ஐ போட்டு அவங்க வந்து ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு அவர் வேலை செய்கிறாரு. ஆனால் இதே ஒய்ங்கிறவர் அந்த இருபதாயிரம் ரூபாய் அதே சம்பளம் தான், ஆனால் அவர் பத்தாயிரம் ரூபாய் உள்ள வாழ்ந்துட்டு பத்தாயிரம் ரூபாயை சேமிக்கிறத பார்க்குறாரு. அப்போ ஒரு வருஷத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் அவரால் சேமிக்க முடியுது. அந்த ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாவை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் அவர் போடும்போது அது பெருகிட்டு அடுத்த வருஷம் அவர் ரெண்டு லட்சமாக கூட அது மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே எக்ஸுங்கிறவர் அதே இருபதாயிரம் ரூபாய் தான் இன்னமும் சம்பாரிச்சிட்ருக்காரு. அவருக்குன்னு ஒரு இன்க்ரிமெண்ட் ஆனாலும் ஒரு அஞ்சு அஞ்சு பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் தான் ஆகும். இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கும்போது அப்போது ஒய்ங்கிறவருக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அவருக்கு வந்து பணம் சேர சேர அவர் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அது மூலயமா அவருக்கு என்ன ஆகுது, ஒரு பணம் வருது. இந்த மாதிரி விஷயங்கள் அவர் செய்யும் போது அவருக்கு பணங்கிற கஷ்டமே இல்லாமல் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அதுக்கப்புறமா அவரோட பணத்தை வச்சு அவர் ஆடம்பரமாக வாங்கலாம். இஎம்ஐயில் எதுவுமே அவர் பண்ணுறது கிடையாது. நீங்கள் சொல்லலாம் பணக்காரர்கள்லாம் நல்ல வசதியாக தானே இருக்காங்க, நல்ல பெரிய கார் இருக்குது, வீடு இருக்குது, பெரிய லக்ஸரியான கார்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் அவங்க என்றைக்குமே கடன் வாங்கி ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய காசில் இருந்து தான் அவங்க பணம் வாங்க. அப்போது அவங்களுக்கு கிடைக்கிற காசை வந்து சேமிக்கிறது, அது வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி ஃப்ரீலான்சர், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி தான் அவங்க அந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா assets and liability. Assets and லயபிலிட்டிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அசட்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பணம் பேங்க்குக்கு வரக்கூடியது. லயபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணம் பேங்க்லேருந்து போகக்கூடியது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வீடு கட்டி அதை நீங்கள் வாடகைக்கு விடும்போது உங்களுக்கு அது மாதம் மாதம் நீங்கள் வேலை செய்யலைனாலும் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். இப்போது லயபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு அந்த இடத்துல ஒரு வீடு கட்டி மட்டும் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த வீட்டுக்காக நீங்கள் செலவு செய்கிறது எல்லாமே என்ன ஆகும், பேங்க்லேருந்து பணம் போயிட்டுருக்கும். அப்போ அது உங்களுக்கு லயபிலிட்டி. இந்த மாதிரி பணக்காரர்கள் வந்து அசட்டை மட்டுமே அவங்க சேர்க்குறத வந்து பார்ப்பாங்க. குழந்தை அவங்களோட பசங்களுக்கு வந்து அசட்ஸை எப்படி சேர்க்குறது, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு அசட்டு, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு லயபிலிட்டியாக இருக்கும், பணம் நமக்கு வெளியில் போகிறதுக்கான விஷயங்கள் எது அப்படிங்கிறத அவங்க குழந்தைங்களுக்கு நல்லாவே சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போது மணி மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது தான் நம்ம பணம் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பணத்தை நம்ம மேனேஜ் பண்ணுறதுல தான் இருக்குது. நம்ம கையில் இன்றைக்கி பணம் தங்குறதும் என்னமோ. இந்த ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் என் கையில் பணம் தங்க மாட்டேங்கிறன்னு சொல்கிறத நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க ஒரு சிஸ்டமாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறதுனால தான். அவங்க இன்றைக்கி பட்ஜெட் போட்டு வாழ்வாங்க. அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா அந்த பட்ஜெட் இல்லாமல் அவங்க வேறு ஏதாவது கடன் விஷயங்களில் மாட்டிக்கிட்டு அவங்க நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் பணக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஒரே சிஸ்டத்தை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த சிஸ்டத்துக்காக அவங்க எந்த ஒரு சாக்ரிஃபைஸும் பண்ண மாட்டாங்க. பணம் வந்து அதிகமாக இருந்தாலும் அந்த பணத்தை வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு ஆட்கள் எல்லாம் ஒரு ப்ராடக்டை வந்து பண்ணுறது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய டிஜிட்டல் லைஃப்பில் நிறையா ஆன்லைன்லேயே நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டிய இருக்கிறது. அப்போது அது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி ஆட்களை போட்டு அது மூலயமா அவங்க பணத்தை வந்து சம்பாதிப்பாங்க ஆன்லைன் மூலயமா. இவங்க இன்னொரு வேலையில் இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் பணக்காரர்கள் வந்து அவங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறது எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம், அதாவது நிறைய விஷயங்களில் பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பணக்காரர்கள் வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இதுதான் அவங்களுடைய பழக்கமாக இருக்கும். ஆனால் பணக்காரர்கள் பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கணும், படிக்கணும், சம்பாதிக்கணும். ஆனாலும் அந்த சம்பாதிக்கிற பணத்துலேருந்து இன்னொரு வேலையை நம்ம எப்படி வந்து செய்யலாம் அப்படிங்கிறத கற்று வச்சுருப்பாங்க. எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணத்தை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதை பெருக்க முடியுங்கிறத அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
பணம் நமக்கு எப்படி பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நல்லாவே அவங்க வந்து பணக்காரர்கள் தெரிஞ்சு கொடு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு வளர்கிற ஒரு கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் அந்த கம்பெனியில் வந்து இவங்களும் ஒரு பார்ட்னராக இருப்பாங்க. அதாவது பணத்தை நம்ம முதலீடு அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணும்போது அது மூலிமா அவங்களுடைய ப்ராஃபிட் கிடைக்கும்போது நமக்கு ஒரு ஷேர் கொடுப்பாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு குட் ஹேபிட்ஸ். நம்ம பணக்காரர்கள் வந்து அதிகப்படியான ஹேபிட்ஸ் வந்து க கற்று வச்சுருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறத நிறையவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் ஏழையாக இருக்கிறவங்க அவங்களுக்கு கிடைக்கிற பணத்தை வச்சு ஆடம்பரமாக அவங்கள பணக்காரங்களை காமிச்சிக்கணுன்ட்டு தான் அவங்கள வந்துக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. ஆனால் பணக்காரர்கள் வந்து அவங்கள வந்து பார்க்கும்போது ஏழையாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் பின்னாடி அவங்க பணக்காரர்களாக ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் அவங்க அவங்களுடைய லக்ஸுரியான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்க அந்த குட் ஹேபிட்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணும் போது தான் அவங்களால அந்த விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ண முடியுது. மற்றவங்களை கவர்றது எப்படி அப்படிங்கிறத பணக்காரர்கள் ரொம்பவே கற்று வச்சுருப்பாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு சரௌண்டிங்லாம் பார்த்திங்கன்னா இந்த நெகட்டிவாக பேசுகிற பீப்புளை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. எப்போவுமே அவங்க சரௌண்டிங்கில் எப்படி இருக்குன்னா பாசிட்டிவாக அவங்க பிஸ்னஸ் பற்றி பேசுகிற விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். அவங்க பிஸ்னஸுக்கான எந்தெந்த விஷயங்கள் ஐடியாக்கள் வந்து பற்றி சொல்கிறவங்கள மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஏழையாக இருக்கிறவங்க எப்படி அவங்களுடைய மற்றவங்க எப்படி இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க மாறிடுவாங்க. இந்த மாதிரி இல்லாமல் பணக்காரர்கள் போல் குழந்தைங்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த பணத்தை சம்பாதிக்கிறது, பணத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். இன்னொன்று, நிறையா ஏழை மிடில் கிளாஸ் மக்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பணத்தை எப்படி வந்து நம்ம மேனேஜ் பண்ணுறோன்னு சொல்லி கொடுக்காம அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குற அந்த பழக்கத்தை கொண்டு வந்துடுறாங்க. அப்போ அவங்களுக்கு பணத்தை பற்றின ஒரு ஒரு எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் பணம் கிடை பணத்தை கொடுத்தா தான் நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும், அதோட மதிப்பு என்னன்னு தெரியாமல் வாங்கி வேஸ்ட் பண்ணுறதுல தான் இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து பணத்தை பற்றின நம்ம தான் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எஜுகேஷன் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எஜுகேஷன் சொல்லிக் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க.